சரியான குளியல். உண்மையில இவ்வளவு தூரம் வந்ததுக்கு சரியான ஒர்த்தான குளியல்.
எனக்கு பார்த்து எடுத்து போங்க.
யானை இறங்கியிருக்கோ. அருவிக்கு வந்துட்டோம். பக்கத்தில் வந்த பிறகு தான் சொல்லுதாங்க, ஃபாரஸ்ட்ல உள்ளவங்க சொல்லுதாங்க, இங்கே வந்து யானை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க.
அருவியை தாண்டி மேலே போனால் ஒரு சொர்க்கத்தையே பார்க்கலாம்ப்பா. ஏகப்பட்ட குட்டி குட்டி அருவி நம்ம போகிற வழியிலே இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை டேம்லேருந்து மேலே ஒரு 15-16 கிலோமீட்டர் மேலே போச்சுல ஒரு ரகசியமான ஒரு அருவி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டு தான் வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்தோம். இது வந்து கோதையாறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்து உள்ளே வரச்சிலே வந்து செக் போஸ்ட் இருக்கும். செக் போஸ்ட்டில் வந்து நம்ம வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, வண்டிக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மேலே வந்த பிறகு ஒரு கொஞ்சம் தூரம் வந்த பிறகு ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்துலேயும் போகிற வழியில் வந்து ஒரு அருவி இருக்கும். அந்த அருவியை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அவ்வளோவா யாரும் அதில் குளிச்ச மாதிரி தெரில. அங்கே உள்ள கடைகளெல்லாம் தேன்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
எனக்கு பார்த்து எடுத்து போங்க.
யானை இறங்கியிருக்கோ. டூரிஸ்ட் வர்றவங்க வந்து யானை கவனமாக போகணும். எப்போவுமே எந்த நேரம் யானை வந்து
கவனமாக தான் போகணும். அது ரோட்டில் எப்போ யாருதுன்னு செல்ல முடியாது.
ம் சரி சரி.
பார்த்து எடுத்து போங்க.
நம்ம சாப்பிட்றதுக்கோ நமக்கு தேவையான பொருள் எதுனாலும் அந்த கடை அந்த ஊர்களே வாங்கிக்கலாம். அந்த ஊர் தாண்டின பிறகு ஒரு சின்ன ஊர் இருக்கும். அந்த ஊருக்கு வந்து தாண்டின பிறகு நம்ம வந்து அந்த அருவியை ரீச் பண்ணிடுவோம். வர்ற வழியில் பாருங்களேன், ஒரு தகரெல்லாம் உடஞ்சி கிடக்கு பார்த்தீங்களா? அது எல்லாமே யானை வந்து உடச்சி போட்டது தானா. அங்கேயே வந்து 100 மீட்டர் நடந்து போகிற மாதிரி ஒரு பாதை இருக்கும். அது கீழே வரைக்கும் வண்டி வந்து நிப்பாட்டிக்கலாம். பார்க்கிங்கை போட்டு 100 மீட்டர் நடந்து போகணும்.
நம்ம அந்த இரட்டை அருவிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டர் நடந்து போக வேண்டியது இருக்கும். அந்த ஏரியா பாருங்களேன், பார்க்குறதுக்கு என்ன அழகாக இருக்கு பாருங்க. பக்கத்தில் வந்துட்டோம். சவுண்டு கேட்கு, அருவியோட சவுண்டு கேட்கு. அருவிக்கு வந்துட்டோம். பக்கத்தில் வந்த பிறகு தான் சொல்லுதாங்க, ஃபாரஸ்ட்ல உள்ளவங்க சொல்லுதாங்க, இங்கே வந்து யானை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. இந்த மலைக்கு மேலே வந்து யானை நிற்கிதான். மலைக்கு மேலே யானை நிற்கும். 6 யானை வந்திருக்கான். அதுக்காக தான் இவங்க வந்து புகை போட்டுட்டு இருக்காங்க. இந்த புகை போட்டால் ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்லி யானை வந்து கீழே வராதுன்னு சொல்லி புகை போட்டுட்டு இருக்காங்க.
நம்ம அந்த அருவியில் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கூடவே வந்து ஒரு 2 காரில் வந்திருந்தாங்க. வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க போல். நம்ம கூட தான் வந்து அவங்க செக்கிங் ஆனாங்க. ஆனால் இவ்வளோ ஆபத்துக்களையும் இவ்வளோ கரடு முரடான பாதையெல்லாம் தாண்டி மேலே வந்தால் அந்த அருவியில் குளிக்கிறது உண்மையிலே ஒரு சரியான ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக தான் இருந்துச்சு. அருவி பக்கத்தில் பகல் நேரத்தில் ஃபாரஸ்ட்லேருந்து 2 பேர் நமக்காக போட்டிருக்காங்க. இருந்தாலுமே யானையெல்லாம் வர்ற நேரம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
சரியான குளியல். உண்மையில இவ்வளவு தூரம் வந்ததுக்கு சரியான ஒர்த்தான குளியல். நல்ல தண்ணி, நல்ல கூலிங்கா இருக்கு. சூப்பராக இருக்கு குளிக்கிறதுக்கு.
ஆபத்தான பகுதிங்கிறனால கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம அருவியிலேருந்து போகிற ஓடை பக்கத்தில் நல்ல ஒரு இடம் கிடச்சி. அந்த இடத்துல உட்காந்துட்டேன். உட்காந்து நான் வந்து வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு கீழேருந்து வடை அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து இந்த ஃபாரஸ்ட் உள்ளவங்க தான் சொன்னாங்க, மேலே இதை விட ஒரு அருமையான இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போகும்னு சொல்லி சொன்னாங்க. அருவிக்கு போகிறதுக்கு வலது பக்கத்தில் நடந்து போக வேண்டியது இருக்கும்.
உண்மையிலே அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இந்த ஒரு அருமையான இடத்த நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். மேலே டாப் வியூவை பார்க்கறதுல சூப்பராக இருந்துச்சு. நல்லா சிலு சிலுன்னு காற்று, அதோட பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியான அந்த பசுமையான ஒரு காட்சி கிடச்சிச்சு. கீழே வந்து பேச்சிப்பாறை டேமோட ஃபுல் வியூ கிடச்சிச்சு பாருங்கள். உண்மையில ஃபோட்டோ ஷூட்லாம் எடுப்பாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம் தான். மேலே போய் நல்ல ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், ஆனால் கவனமாக எடுக்கணும். நமக்கு கொடுத்த பெர்மிஷன் டைம் முடிய ஆரம்பிச்சிட்டு நான் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். மலைக்கு மேலே அருவிக்கு போச்சுல கண்டிப்பாக பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே கொண்டு போகாதீங்க. அது நம்மளால் முடிஞ்ச ஒரு பெரிய உதவியாக. இதே மாதிரி திகில் அனுபவத்தோடு நீங்களும் குளிச்சிருந்தீங்க, இந்த மாதிரி இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.